Hi hello friends, welcome to Vijikumar JV family vlog. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்று வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, காளான் கிரேவி செய்கிறது தான் பார்க்க போகிறீங்க. என்னுடைய ஃப்ரெண்டோட வீட்டுக்காரர், பொண்ணு எல்லாம் வந்திருந்தாங்க. அவங்களே வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா புரட்டாசி மாதம் நாங்கள் வந்து சிக்கன் மட்டன் சாப்பிட மாட்டோம். அதனால் சரி ஓகே காளான் கிரேவி செஞ்சலான்ட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அதுதான் ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சுட்டு இருந்தோம், நானும் என்னோடய ஃப்ரெண்டும் சேர்ந்து. வழக்கம் போல் வெங்காயம், தக்காளி, சோம்பு, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் இதெல்லாம் நல்லா சேர்த்து வணக்கிட்டோம். மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் வணக்கிட்டு இருந்தோம். என் ஃப்ரெண்டு தான் செஞ்சுட்டு இருந்தாங்க, நான் வீடியோ கவர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அடுத்ததாக தக்காளி, பெரிய தக்காளியில் ஒரு 4 தக்காளி பெரிய தக்காளி போட்டிருந்தேன். அப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி காளான் 3 பாக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் வந்து ஒரு பாக்கெட் கொஞ்சோண்டு, மறுபடியும் ஒரு பாக்கெட் வந்து காளான் பிரியாணி செஞ்சுட்டேன் நைட்டுக்கு. இது வந்து ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு சொல்ல முடியாது, ஒரு அக்கா தங்கச்சி உறவு மாதிரி அவ்வளோ ஒரு க்ளோஸாக இருப்பாங்க. மாமா வந்து வண்டிக்கு போகிறனால அடிக்கடி வர முடியாது, எப்பயாவது ஒருக்கா வருவாங்க. அப்போ வந்து என்னை வந்து பார்த்துட்டு போவாங்க, ஃபேமிலியாகவே வருவாங்க. பட் நான் தான் அவங்க வீட்டுக்கு போக முடியாமல் சூழ்நிலையில் இருக்கேன். எல்லாமே சேர்த்துட்டு மசாலாலாம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருந்தேன். அந்த புளியும் சின்ன லெமன் சைஸில் அதையும் நல்லா கரைச்சி ஊற்றிக்க வேண்டியதுதான். இது வந்து புளிக்குழம்புன்னு சொல்ல முடியாது, கிரேவின்னு சொல்ல முடியாது. அந்த ஒரு பதத்தில் வச்சுருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. சாப்பாட்டுக்கு தொட்டு சாப்பிட சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. என்னுடைய ஃப்ரெண்டு தான் இதெல்லாமே செஞ்சுட்டு இருந்தா. அப்படி நான் வீடியோ மட்டும் கவர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இது வந்து ஒரு செம்ம சந்தோஷம், அளவு கடந்த சந்தோஷம், எனக்கு சொல்ல முடியாத அளவு. இந்த வீடியோ வாய்ஸ் கொடுக்கும்போது கூட அந்த மாதிரி ஒரு சந்தோஷம்தான் எனக்கு. அது ஒரு மெமரி தானே. எல்லாமே இப்போ சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு இருந்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி விட்டுக்கிட்டு இருந்தோம், அடி பிடிக்காத அளவுக்கு. நல்லா சேர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். நான், என் ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டோட வீட்டுக்காரர், பொண்ணு, பையன் வரல, ஸ்கூல் போயிட்டா அப்படின்னு வரல. என் பொண்ணு பையனும் அதே மாதிரி ஸ்கூல் போயிட்டாங்க, அவங்களும் வர முடியல. அடுத்ததான் லாஸ்ட்டாக மல்லித்தழை போட்டு ஃபைனல் டச் முடிச்சாச்சு. Okay friends.